நெத்திலி கருவாடு பண்ணலான் இருக்கோம். கருவாட்டு குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு மொச்சக்கொட்டை போட்டு நல்லா வறுத்துக்கிறேன். நல்லா மேலே சவந்து வர மாதிரி வறுத்துட்டு தண்ணி ஊற்றி வேக போட்டுக்கணும். வேக போட்டு புளியை கொஞ்சமாக எடுத்து ஊற வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு புளி போட்டிருக்கேன். நல்லா வறுத்துக்கணும். நம்ம நம்ம ஊற வச்சு போடலாம், வறுத்து போட்டால் தான் எங்களுக்கு பிடிக்குது. ஊற வச்சு போட்டால் சரியாக வர மாட்டேங்குது. அதெல்லாம் வறுத்துக்கிறோம். டக்குன்னு யோசனை பண்ணும்போது வறுத்துக்க வேண்டியதுதான். ஐயோ ஊற வைக்கலையே மணி ஆகிட்டே அப்படின்னு யோசிக்க வேண்டியதில்லைல்ல. வறுத்துட்டேன். இதே மாதிரி காராமணி பயிரையும் வறுத்துக்கலாம். தட்டைப்பயிர் இருக்குல்ல, அதையும் வறுத்து இது மாதிரி போடலாம். இது பண்ணிக்கலாம். நம்ம வந்து சமைக்கிறது பெருசு இல்லைங்க. சமைச்சோம்னா அன்போடு பரிமாறுறது, அது மாதிரி யாராவது வந்தாங்கன்னா முகம் சுளிக்காமல் செய்கிறது. அதை போட்டு உடச்சிக்கிட்டு இதை போட்டு உடச்சிக்கிட்டு சாப்பாடு செய்கிறதுக்கெல்லாம் அது மாதிரி பண்ணக்கூடாது. சந்தோஷமாக செய்யணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் எனக்கு இருக்குதோ இல்லையோ மற்றவங்களும் செய்வேன். வர்றவங்களுக்கும் நல்லா பரிமாறி நல்லா செய்வேன். இப்போ வறுத்துட்டேன். ஓரளவு தண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு ரெண்டரை டம்ளர் தண்ணி அதில் போட்டுற வேகட்டும். இது வெந்ததுக்கப்புறமா நம்ம இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம் குழம்புக்கும். காய்கறி இருந்தால் கூட இதோட போட்டுக்கலாம். வேகாத காய் முருங்கைக்காய் இந்த மாதிரி கொஞ்சம் அழுத்தமான காயாக இருந்தால் இதோடய வேக போட்டுருங்க. உருளைக்கிழங்கு இந்த மாதிரிலாம் இருந்தால் இதே போட்டுருங்க, வேகட்டும். கத்திரிக்காயெல்லாம் போடாதீங்க, நல்லா வெந்ததுக்கப்புறம் போடலாம். இப்போ பாருங்கள், முருங்கைக்காய்லாம் போட்டிருக்கேன். அதிலே வெந்துட்டு நல்லா வெந்துட்டு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. தோல்லாம் கலந்து நல்லா வந்து வந்துட்டு. இந்த நேரத்தில் என்ன செய்யணும் தெரியுமாம்ப, இதை நம்ம தாளிச்சுக்குவோம். குழம்பு தாளிக்கும் போது இந்த கத்திரிக்காயெல்லாம் வதக்கி போட்டுக்கிறோம்.
வதக்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி எல்லாம் வதக்கிறதுக்கு வச்சுருக்கேன். நாலு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அது கடைசியாக லாஸ்ட்டில் நசுக்கி போடுறதுக்கு தான். கருவாடு கழுவி வச்சுருக்கோம். எண்ணெய் சட்டியை போட்டு எண்ணெயை ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு வடகம் இல்லை, அதனால் வெந்தயமும் கடுகும் போடுறேன். அது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம வெங்காயம் போட்டுக்க வேண்டியதான். நல்லா பொரியணும். நல்லா பொரிஞ்சோடனே வெங்காயம் போட்டு தக்காளி வெங்காயம் போட்டுங்க.
கருவேப்பிலை போட்டுக்கிறோம், போட்டுக்கிறோம். இதெல்லாம் கட்டும். கத்திரிக்காய் அது மாதிரி நம்ம தண்ணியில் போட்டு வைங்க, இல்லைன்னா கருத்து போயிடும். இப்படி போட்டு வச்சோம்னா நல்லா இருக்கு பாருங்க. நம்ம தண்ணி அரைஞ்சி சும்மா வச்சிங்கன்னா கருத்து போயிடும். அதனால தான் நான் போட்டுக்கிறேன். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதெல்லாம் நான் போடுறேன். நல்லா கத்திரிக்காயெல்லாம் வதக்கிடுவேன். நான் அதில் எவ்வளோ தண்ணி வச்சு காமிச்ச வேக வச்சேன் பாருங்கள், தண்ணியே இல்லை பாருங்கள். தண்ணி அந்த முருங்கைக்காயெல்லாம் வெந்துருச்சு பாருங்கள். கத்திரிக்காய் சீக்கிரம் வந்துடும், முருங்கைக்காய் வேகாது. அதனால தான் அதில் போட்டேன்.
நான் கருவாடையும் இதிலே போட்டுறேன், வதக்கிடுறேன். கருவாடை நீங்கள் கழுவுறதுக்கு முன்னே சத்த நேரம் தண்ணியில் போட்டுட்டு அப்புறமா கழுவுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும், தலையெல்லாம் ஆயறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். அதெல்லாம் சாமானியத்துக்கு ஆய முடிய மாட்டேங்குது. இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன், மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இது கலந்த தூள், மல்லி மிளகாத்தூள் கலந்த தூள் இது. அது தேவையான அளவு நான் போட்டுக்கிறேன். புளியை கரைச்சி அதிலே ஊற்றிடுவோம். இதை நல்லா வதங்கிடுச்சா அதில் ஊற்றிடுவோம். ஊற்றிடுறேன் குழம்பெல்லாம். குழம்பெல்லாம் கரைச்சி வச்சுருந்தேன்னா அதை ஊற்றிட்டேன். பாருங்க, நல்லா கொதி நல்லா கொதிக்குது பாருங்க. அந்த நேரத்துக்கு என்ன செய்யுங்க, பூண்டு தோலை லைட்டாக அப்படி தேய்ச்சிட்டு கையால் அப்படி நசுக்கி போட்டுருங்க. வேறு ஒன்றும் வேணாம். அப்படியே பூண்டு தோலை நசுக்கி போட வேண்டியதான். கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிட்டு. அவ்வளோதான், ஆஃப் பண்ணி.
எந்த ஜாமான்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக எடுத்து வீட்டில் கொண்டாந்து வச்சோன்னா பார்த்து செய்யுங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, எங்கள் வீட்டில் வந்து இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்து வாங்கிட்டு வந்தாங்க பொங்கல் அப்போ. எடுத்து பிரிக்கிறேன், அதில் கருப்பாக தேள், கருந்தேளாம் அது. அதேமாரி கரு இது வாங்கினா கொத்தமல்லி, புதினா கட்டு, கீரை கட்டு, எதுவாக இருந்தாலும் கட்டி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைங்கள்ட்ட கொடுக்காதீங்க. நீங்கள் பார்த்து எப்படினாலும் பாருங்கள் அப்படின்னு.
கொடுக்காம நீங்களே பார்த்து செய்யுங்க.